பொதுமக்களை அச்சுறுத்தியும் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் இருக்கும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் நகராட்சி ஆணையர் மற்றும் தலைவரிடம் புகார் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி நகராட்சி பகுதிகளில் அதிக அளவில் பெருகிவரும் தெரு நாய்களால் நாள்தோறும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் வாகன ஓட்டிகள் என அனைத்து தரப்பினரையும் அச்சுறுத்தும் விதமாக சுற்றித் திரிவதால் அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று 4வது மற்றும் 5வது வார்டு பகுதி பொதுமக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் நகராட்சி ஆணையரிடம் இதுகுறித்து நேரில் சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் திருமுருகன்பூண்டி நகராட்சி நகர்மன்ற கூட்டம் தொடங்கவிருந்த சமயத்தில் பொதுமக்கள் அனைவரும் நகர்மன்ற கூட்டத்திற்கு சென்று நகராட்சி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்களை சந்தித்து நகராட்சி முழுவதும் தெருவில் சுற்றி திரியும் தெருநாய்களால் தொல்லை அதிகமாக உள்ளது. அதனை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுத்து தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதில் அளித்த தலைவர் ஆணையர் மற்றும் துணைத் தலைவர் ரோட்டில் சுற்றித் திரியும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த கூடிய விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை தெரிவித்துள்ளதாகவும் மீண்டும் தெரு நாய்களை கட்டுப்படுத்துவது குறித்து தகவல் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்க முயற்சிகள் மேற்கொள்வோம் என்று கூறி மனுக்களை பெற்றுக்கொண்டார். ஊர் பொதுமக்கள் சார்பில் சாதாசிவம் பேட்டியளித்தார்.
நாய் வீட்டு வாசல் இருக்கு சார்.
இருங்க.
திருமுருகன்பூண்டி குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு வந்து நகரமன்ற தலைவரையும் ஆணையாளரையும் சந்தித்து எங்கள் பகுதியில் தெருநாய் தொல்லை அதிகமாக இருக்கிறது, அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டோம். கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு குழந்தை காலை 6 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தபோது அந்த குழந்தை வந்து நாயில சுற்றி கடிச்சிருச்சு. அதுபோல் தடுக்க போன பெரியவருக்கும் கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. அதனால் தெருவில் வந்து காலை நேரத்துலையும் மாலையிலையும் குழந்தைகள் தனியாக விளையாட முடியல, பெரியவங்கெல்லாம் வாக்கிங் போக முடியல, நடப்பதற்கும் சிரமமாக இருக்குது. இருசக்கர வாகனங்களை போனால் நாய் துரத்துது, அதனால் பல பிரச்சனை ஏற்படுது. நகராட்சி ஆணையர் மற்றும் தலைவர் அவங்க வந்து இது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கும் மாதிரி எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து திருமுருகன்பூண்டி 4, 5 2 வார்டு மக்கள் வந்து மனு கொடுத்திருக்கோம்.
4, 5
உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கிறோம்.
நூற்றுக்கணக்கான நாய் இருக்குங்க.
இது வந்து முன்பாகவே வந்து முதல்ல ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம், கோரிக்கை மனு கொடுத்தோம். அது மீது எந்த உரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாளைக்கு வந்து பெரிய அளவில் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் இதுக்கு அரசு பொறுப்பேற்குமா? நியாயமான முறையில் எங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றணுன்றது நாங்கள் முறையாக கொடுக்குறோம். இந்த முறையை வந்து இதுக்கு உண்டான தீர்வு காணப்படவில்லை எனில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து திருமுருகன்பூண்டி நகராட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது முழுக்க எல்லா நகரங்களிலும் எல்லா ஊரிலும் இந்த பிரச்சனை இருக்குது. இது குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேணும். இந்த எங்க பகுதியில் ஏற்பட்டதுக்காக மட்டுமல்ல, இந்த ஊரில் எல்லா ஊர்ல இருக்குது, எல்லா ஊர்ல தெருநாய் தொல்லை அதிகமாக இருக்குது. இது குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று பொதுமக்களாகிய நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம்.